அனைவருக்கும் வணக்கம். மாயை என்றால் என்ன என்பதற்கு ஒரு புராண கதையை கூறப்போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மாயை என்றால் என்ன என்று நாரதர் திருமாலை கேட்டாராம். அப்போ திருமால் நாரதரை பார்த்து, இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வா என்றாராம். நாரதர் குளத்தில் முங்கி எழுந்திருக்கும் பொழுது ஒரு பெண்ணாக எழும்பினார். சுவாமியை காணவில்லை. அப்பொழுது அந்த பக்கம் நாட்டை ஆள்கிற அரசன் வந்தான். அதன் பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். பிறகு அவர்களுக்கு குழந்தைகள் எல்லாம் பிறந்தது. குழந்தைகள் வளர்ந்து விட்டார்கள். காலம் போய்விட்டது. அரசன் வேட்டையாட புறப்பட்டான். அரசி நானும் வருகிறேன் என்றாள். குழந்தைகள் என எல்லோரும் காட்டிற்கு போனார்கள். காட்டிற்கு போனவுடன் அந்த குளம் உள்ள இடம் வந்தது. அப்பொழுது அந்த மகாராணி கேட்டார், நான் ஒரு தடவை இந்த குளத்துக்குள் போய் குளிக்கணும் போல் இருக்கு, குளிக்கட்டுமா என கேட்டார். அரசரும் சரி என சொன்னார். அந்த மகாராணி குளத்தில் முங்கி எழுந்தவுடன் பார்த்தால் யாருமே இல்லை. திருமால் சிரித்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். நாரதருக்கு தான் நாரதர் என்பதையே ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அவர் அழுது துடிக்கிறார், என் கணவனை குழந்தைகளை காணவில்லையே என்று. அப்பதான் திருமால் தட்டினார், எழுந்திரு, மாயை என்றால் என்ன என்று கேட்டாயே, இதுதான் மாயை என்றாராம் திருமால். இது நாரதர் புராணத்தில் வருகின்ற ஒரு கதை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.